வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் வீரவு பழனிசாமி. நம்ம வந்து நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் UPSC scholarship 2025க்கான அறிவிக்கை வந்திருக்கு. So the advertisement has come. அதாவது குடிமைப்பணி தேர்வு எழுதும் போட்டியாளர்களுக்கு மாதம் 7500 ரூபாய் வழங்கும் திட்டம். Monthly 7500 stipend. Notification வந்து கடந்த மாதம், அதாவது ஒரு 4 டேஸ் பேக் வந்து 26ஆம் தேதி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் நம்ம வந்து எக்ஸாம் பேட்டர்ன் பார்க்க போகிறோம், எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா பார்க்க போகிறோம், ஃப்ரீ கோச்சிங் என்னென்னு பார்க்குறோம். அதே மாதிரி இந்த லாஸ்ட் டேட் ரொம்ப ரொம்ப முக்கியம். Last date 10.07.2025. Okay, so next Thursday. So இது ஞாபகம் வச்சுக்கோங்க. And will go into the notification detail. So Naan Mudhalvan All India Services Coaching Centre and notification UPSC Prelim Scholarship Exam 2025. Okay, so இது வந்து எப்போ ஆரம்பித்தாங்க அப்படின்னு நம்ம டேரெக்டாக will go. It's Naan Mudhalvan competitive exam vertical. நான் முதல்வன் திட்டத்தில் நிறைய தேர்வுகளுக்கான இது இருக்குது. அதில் வந்து காம்படிட்டிவ் எக்ஸாமுக்குள்ள ஒரு வெர்டிக்கல். இது வந்து பட்ஜெட் ஸ்பீச் 2023-24இல் அனௌன்ஸ் பண்ணாங்க. அது வந்து தமிழ்நாடு ஸ்கில் டெவலப்மெண்ட் கார்பரேஷன் TNSDC அதிலிருந்து பண்ணது. அண்டு இதனுடைய இது என்னென்னா, சாராம்சம் என்னென்னா, every year 1000 civil services aspirants will be shortlisted through screening test. Each aspirant will be provided ₹7500 per month for 10 months to prepare for the preliminary examination. ரைட்டா? இந்த தவிர தென் TNSDC also வந்து ஸ்க்ரீன் டெஸ்ட் என்ன கண்டக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா 26/7/2025. சரியா? 2025 26/7 ஞாபகம் வச்சுங்க, 26/7. And short list candidates 1000 பேர் என்னென்ன கேட்டகரி அப்படிங்கிற பற்றி நம்ம வந்து இப்போ டீட்டெயிலாக பார்ப்போம். அதுக்கப்புறம் யார் அப்ளை பண்ணலாம், யார் அப்ளை பண்ண முடியாது அப்படிங்கிறதும் நமக்கு வந்து எல்லாமே தெரியணும். ஸோ இது யார் நடத்துகிறா அப்படின்னா, it's conducted by, இது வந்து All India Civil Service Coaching Centre சென்னையில் இருக்குது. ஓகே, அண்டு இது வந்து அண்ணா அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஸ்டாஃப் காலேஜ் கீழே ஒர்க் பண்ணி இது பண்ணுறது. இது separate entrance examination will not be conducted by All India Civil Service Coaching Centre. So admission இந்த கோச்சிங் சென்டருக்கு இதை பேஸ் பண்ணி தான். சரியா? இதில் என்ன நடக்கு அப்படின்னா, 225 பேர் வந்து ஃபுல் டைமு ரெசிடென்ஷியல் கோர்ஸ்க்கு எடுக்கிறாங்க. அதே மாதிரி 100 அஸ்பிரண்ட்ஸ் வந்து டே ஸ்காலர் எடுக்கிறாங்க. அதே மாதிரி 100 பேர் கோயம்புத்தூர் கேம்பஸ்க்கும் மதுரை கேம்பஸ்க்கும் 100 100 பேர் எடுக்கிறாங்க. ஓகே, ஸோ இதே இதுலேருந்து மெரிட்டில் இருந்தால் எடுக்கிறாங்க. ரைட்டா? ஸோ அதை நம்ம பார்த்துக்கணும். சரி, இது என்ன மினிமம் குவாலிஃபிகேஷன் வேணும்? ஒரு ஏதாவது ரெகனைஸ்டு டிகிரி வேணும். ஏதாவது ரெகனைஸ்டு டிகிரி வேணும், ரொம்ப ரொம்ப முக்கியம். எனி ரெகனைஸ்டு ஒரு டிகிரி வேணும். எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா அடுத்த வருஷம், ஏன்னா இந்த டேட்டு தான் வந்து சிவில் சர்வீஸ் ஏஜோட கட் ஆஃப் டேட். 1/8/2026 21 வயசு கம்ப்ளீட் ஆகிருக்கணும். அப்போ மினிமம் 21, மேக்ஸிமம் என்ன அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எஸ்சி, எஸ்டி, எஸ்சிஏ தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு எல்லாருக்குமே மேக்ஸிமம் 37 வருஷம். ரைட்டா? அப்புறம் டிஃப்ரென்ஷியலி ஏபிள்டு பீப்புள் இந்த கம்யூனிட்டி, இதில் it's about any community not above than 42 years. BC, BCM, MBC, DNC வந்து 35 years. But government of இந்தியாவில் it is just OBC. And general candidates வந்து not above 32. So இதுதான் ஸ்டேஜ், இதுதான் ஏஜ். இந்த ஏஜ் கிரைட்டீரியா நம்ம வந்து புரிஞ்சுக்கணும், ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம வந்து சிவில் சர்வீஸ் எழுதுகிறோம், ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு இதுக்கு நிச்சயம் தெரியும். பட் இருந்தாலும் this is has to be கண்டிப்பாக சீன் சீரியஸ்லி. ரைட்டா? ஸோ இதெல்லாம் யார் யார் எலிஜிபிலிட்டி, எஜுகேஷன் எல்லாம் பார்த்தாச்சு. முக்கியமான டேட்டு நம்ம எல்லாமே பேசணும். டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் 26/6/2025. ஆன்லைன் எக்ஸாமினேஷன் தான் கண்டக்ட் பண்ணுறாங்க. Online application already start ஆகிடுச்சு. 26ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நம்ம இன்றைக்கி அப்லோட் பண்ணுறோம். இன்றைக்கி 1ஆம் தேதி 1 ஜூலை, நம்ம 10 நாள் தான் இருக்குது. லாஸ்ட் டேட் வந்து 10/7/25. Hall ticket third week of ஜூலையில் ஹால் டிக்கெட்டு இஷ்யூ பண்ணிடுவாங்க. அதை பார்க்கணும், ஃபாலோ பண்ணணும். And date and time of examination 26/7/2025, 10லேருந்து 12 மணி வரைக்கும். சரிங்களா? அப்போ நமக்கு அடுத்து என்ன யோசிப்போம், இது எங்கெங்கே நம்ம யார் அப்ளை பண்ணாலும் பார்த்துட்டோம், என்ன இம்பார்ட்டன்ட் டேட்டுன்னு பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் இந்த டெஸ்ட் எங்கெங்கே நடக்கும் அப்படிங்கிறது. எங்கே நடக்கும் அப்படின்னா exam centre available in all 38 district. மக்களே, எல்லா உங்கள் உங்கள் மாவட்டத்தில் எக்ஸாம் எழுதலாம். சரியா? And candidate should choose any one center writing examination application form, but venue of center will be intimated in the call ticket. நீங்கள் வந்து டிஸ்ட்ரிக்ட் சூஸ் பண்ணால் போதும், வென்யூ வந்து they will inform. சரியா? அப்புறம் தமிழ்நாடு ஸ்கில் டெவலப்மெண்ட் கவுன்சில் தான் வந்து எவ்வளோ சீட்டு வேணும் வைக்கிறத முடிவு பண்ணுவாங்க அக்கார்டிங் டு the category.
அப்புறம் வந்து இந்த எக்ஸாம் எழுதுறதுக்கு அவங்க சொந்த செலவில் தான் போய் எக்ஸாம் எழுதணும். ஸோ நீங்கள் உங்கள் உங்கள் ஊரில் எக்ஸாம் எழுதுங்க, ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ண வேண்டாம். சரி, இது என்ன அப்படின்னு பார்த்தா ப்ரொசீஜர். நேராக போங்க, இந்த portal.naanmudhalvan.tn.gov.in prelims-ரெஜிஸ்ட்ரேஷனுங்க லிங்க்கு இங்கே உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு இங்கே கிடைக்கும். சரியா? இதில் முக்கியமான நோட்டு எனது, those candidates who are already employed in government are not eligible to apply for this scholarship. Already government சர்வீஸில் இருக்கிறவங்க எலிஜிபிள் கிடையாது. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது, already students who avail the scholarship must apply for UPSC CSE prelims. Okay, இதை தாண்டி ஆல்ரெடி நீங்கள் ஒரு டைம் அந்த ஸ்காலர்ஷிப் வாங்கிங்கன்னா மறுபடியும் வாங்க முடியாது. ரைட்டா? ஸோ இதில் இந்த scholarship will be stopped candidates who fail to apply and submit the documents to the TNSDC. நீங்கள் இன்றைக்கி ஸ்காலர்ஷிப் வாங்கிடுவீங்க, நீங்கள் அப்ளை பண்ணலை என்றால் உங்களுக்கு ஸ்காலர்ஷிப் ஸ்டாப் செய்யப்படும். நல்லா புரிஞ்சுக்கங்க. சரியா? சரி, இது என்ன ஸ்கீமு, என்ன திட்டத்தின் கீழ் இந்த எக்ஸாமை கண்டக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு நீங்கள் தேர்வை பார்த்தீங்கன்னா, the scheme of examination, mode, objective type, OMR type, UPSC model அப்படியே, நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸு 100 கொஸ்டின்னு, இதில் 10 கொஸ்டின் ஜெனரல் ஸ்டடீஸு, 10 சிசாட். ஒவ்வொரு கொஸ்டினுக்கு 2 மார்க்கு, UPSC மாதிரியே 2 mark, and total mark 200, exam duration 200. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், 1/3 நெகட்டிவ், தப்பான கேள்விகளுக்கு 1/3 நெகட்டிவ் மார்க் போய்விடும், ஞாபகம் வச்சுக்கணும். அப்புறம் the questions will be in English only. Question வந்து இங்கிலீஷில் மட்டும்தான் இருக்கும், தமிழில் இருக்காது, யாரும் கேட்கக்கூடாது. ஏன்னா UPSC யில் இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தியில் மட்டும்தான் கொஸ்டின் பேப்பர் இருக்கும். அதனால் உங்களுக்கு இங்கிலீஷ் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். நம்ம நோட்டிஃபிகேஷன் இங்கிலீஷ் தான் பேசிகிட்டு இருக்கோம். ரைட்டா? அடுத்து இது என்னடா சிலபஸ்ஸு, எல்லாருக்கும் ஞாபகம் வரும் என்ன சிலபஸ் அப்படின்னு. ரொம்ப சிம்பிளுங்க, 7 டாபிக் தான். Okay, current events, national international importance, current event நீங்கள் பேப்பர் படிச்சீங்கன்னா தெரியும். History of India and Indian national movement, அப்புறம் Indian and world geography, physical, social, economic geography of India and the world, Indian polity, governance, constitution, political system, Panchayat Raj, public policy and right issues etcetera. அடுத்தது economic and social development, sustainable development, poverty inclusion, demographics and social sector initiatives.
அப்புறம் general issues on environment, ecology, biodiversity and climate change and that do not require subject specialisation. நல்லா புரிஞ்சுக்கோங்க, ரைட்டா? அப்புறம் ஜென்ரல் சயின்ஸ். சரி, இது வந்து ஜென்ரல் ஸ்டடீஸ். இதில் எத்தனை மார்க் இருக்குது உங்களுக்கு? 90 மார்க் இருக்குது. அதில் அடுத்து 10 மார்க்கு. இது எங்கே? சிசாட் சிவில் சர்வீஸ் ஆப்டிடியூட் டெஸ்ட்டில். Logical reasoning and analytical ability, then mental ability, general mental ability, basic numeracy, numbers and the relations and orders, magnitude extra up to 10th standard தான். ஏன் இது 10th standard வரைக்கும் வச்சுருக்காங்கன்னா, 10th standard வரைக்கும் தான் நம்ம எல்லோரும் ஒன்று போல் படிக்கிறோம். அண்ட் 11th 12th நம்ம சப்ஜெக்ட் மாறுது. ஸோ ஒருத்தர் சயின்ஸு, ஒருத்தர் maths science, so then maths, physics, chemistry, biology, இன்னொருத்தர் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்டனி, சுவாலஜி, அப்புறம் அக்கௌண்டன்சி, தென் காமர்ஸு, அது ஒரு தனி குரூப்பு, அண்ட் ஒகேஷனல் நம்ம தனித்தனியாக பிரிஞ்சிருவோம். ஸோ 10th வரைக்கும் எல்லோரும் ஒரே பாடம் படிக்கிறோம். அதான் இந்த 10th standard. Then data interpretation, that's என்னது? Chart, graph, table, data sufficiency, இதுவும் 10th class level தான். Okay, so this is the syllabus. சரி, அடுத்தது என்னது முக்கியமானது? கம்யூனல் ரிசர்வேஷன். யார் யார் என்னென்ன கம்யூனிட்டிக்கு எவ்வளவு ரிசர்வேஷன் நல்லா புரிஞ்சுக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம், சரிங்களா? இதை நம்ம டீட்டெயிலாக இப்போ பேசுவோம். கம்யூனல் ரிசர்வேஷன் பாருங்கள். டைப்ஸ் ஆஃப் கோச், இது வந்து டைப்ஸ் ஆஃப் கோச்சிங். இது எங்கெங்கே நடக்கும் அப்படின்னு பாருங்கள். சென்னையில் வந்து 225 சீட்டுங்க. சென்னையில் ஹையஸ்ட், சரிங்களா? இது ஃபுல்லி ரெசிடென்ஷியல். பட் இதில் சென்னையிலேயே ஒரு நான் ரெசிடென்ஷியல் இருக்குது, அதில் 100 பேர் எடுக்கிறாங்க, ரைட்டா? அடுத்து ஃபுல்லி ரெசிடென்ஷியல் கோயம்புத்தூரில் ஒன்று இருக்குது, அதில் 100 பேர் எடுக்கிறாங்க. அடுத்தது ஃபுல்லி ரெசிடென்ஷியல் மதுரையில் இங்கே ஒரு 100 பேர் எடுக்கிறாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 300 ப்ளஸ் 225 525 பேருக்கு இதிலே வந்துடுது, சரியா? இதில் கேட்டகரியை பிரித்தோம்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா it's 40% goes to SC. இப்போ இந்த ஃபுல் டைமில் 89 SC, 18 SCA, 6 ST, 40 DNC and MBC, 54 BC and BCM 7, அப்புறம் ஜென்ரல் ஆர் ஓசி வெறும் 11 பேர். அடுத்தது நான் ரெசிடென்ஷியலில் 40 SC, 8 SCA, 2 ST, 18 DNC and MBC, 24 BC, BCM 3 and general category that is 5, total 100. அடுத்து ரெசிடென்ஷியல் கோயம்புத்தூர் அண்ட் மதுரை ரெண்டும் ஒரே மாதிரி தான். இந்த மூணு ஸ்கீமுமே ஒரே மாதிரி தான். 100னா என்ன ஸ்கீம் ஸ்ப்ரெட் ஆகுதுன்னா எல்லாத்துலேயும் 40 40 40 that is SC, 8 8 8 SCA and 2 2 2 ST, DNC and எம்பிசியில் 18 18 18, BC 24 24 24 and BC Muslim 3 3 and general category 5.
ரொம்ப முக்கியமானது, 4% of seats for differential able people arrived out of this quota reserved. Okay, அந்தந்த கம்யூனிட்டியில் அந்தந்த இதில் இந்த 4% reservation for the differentially abled பீப்புளுக்கு இது உண்டு. சரிங்களா? ஸோ இதுதான் டீட்டெயிலு. அதுக்கப்புறம் வேறு என்ன விஷயம்னா, ஃபுல் டைம் அல்லது பார்ட் டைம். இதில் வந்து ஃபீஸ் வந்து full time and part time. இது வந்து ஃபீஸ் இல்லை, எதுவுமே ஃபீஸ் கிடையாது. It's a free. அப்புறம் candidates belong to ST, SC எல்லாத்துக்குமே எவ்ரிபடி 3000 ரூபா காஷ் அண்ட் டெபாசிட் பண்ணணும், ரீஃபண்டு பண்ணிடுவாங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க. கிளாஸ் எப்போ இருக்கும்? இங்கே பாருங்க ஒரு விஷயம், caution deposit is mandatory only in Chennai centre. வேறு மற்ற சென்டரு கோயம்புத்தூர் மதுரைக்கு கிடையாது. அப்புறம் ஃபுல் டைம் ரெசிடென்ஷியல் கிளாஸ் என்ன அப்படின்னா, classes will conducted from 10 AM to 5 PM and part time the classes will be conducted on weekdays between 6 PM to 8 PM and between 10:30 AM to 5:30 AM PM on Saturdays and Sundays. Hostel வந்து candidate selected for residential stream will be eligible for free boarding and lodging, free boarding and lodging. Then candidate selected for part time residential streams not eligible for hostel accommodation. சரியா? ஸோ இதுதாங்க இதனுடைய மொத்த சாராம்சம். ஸோ அப்ளை பண்ணலாம். ஃபைனல். ஸோ இது தமிழ் வெர்ஷன், இது நம்ம இங்கிலீஷில் நம்ம பேசிட்டோம், அதை ஃபர்தராக பேச தேவையில்லை. ஸோ மறுபடியும் we'll go into the important dates and இது என்னது நோட்டிஃபிகேஷன் லாஸ்ட் டேட் வந்து 10, Exam date வந்து 26/7, 26/7. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ நான் முதல்வன் UPSC scholarship, நான் முதல்வன் UPSC scholarship. ஸோ இளைஞர்களே, யுவதிகளே, எல்லோரும் பாருங்கள், நல்லா படிங்க, அப்ளை பண்ணுங்கள், இந்த ஸ்காலர்ஷிப் வாங்க. அப்போவே உங்களுக்கு தெரிஞ்சிடும் நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு டேலண்ட் அப்படின்னு. அது ஒரு பெரிய ஒரு விஷயமா இருக்கும். That will give an idea where do you stand, right? So எனவே நான் முதல்வன் திட்டத்தில் நீங்கள் எல்லாமே விண்ணப்பித்து மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்று, அதே மாதிரி தமிழக அரசின் உதவித்தொகை பெற்று மிகப்பெரிய சாதனை படைக்க எமது நல் வாழ்த்துக்கள். மிக்க நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.